வணக்கம் மக்களே, welcome back to Mr Thirai Rasigan channel. இன்னைக்கு 2025 ரிலீஸ் ஆன The Strangers படத்தோட ரெண்டாவது பார்ட்டை தான் பார்க்க போறீங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்தவங்க கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ப்ரோ, சீக்கிரம் அப்லோட் பண்ணுங்க ப்ரோ, நீங்க கேட்டதுக்காகவே ஒரு பெரிய தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு தரமான சம்பவங்கள்லாம் காட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டோரி ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூ ஆகிறதால இதுல வர 3 சைக்கோங்க, அப்புறம் ஹீரோயின், அது மட்டும் இல்லாம நிறைய நிறைய புது கேரக்டரை கொண்டு வந்து அந்த கொலகாரங்க இவங்களா இருக்குமோ இல்ல அவங்களா இருக்குமோன்னு மாத்தி மாத்தி யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சஸ்பென்ஸாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கனால உங்களுக்காகவே ஒவ்வொரு சீனையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதனால ஒன்று விடாம ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு யார் அந்த சைக்கோங்களா இருப்பாங்கன்னு நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. அப்படி கண்டுபிடிச்சவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டை பத்தி பெருசா சொல்ல தேவையில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாவது பார்ட்லயே ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன நடந்திருக்குன்றத ஓரளவுக்கு புரிஞ்சுப்பீங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து பார்த்தாலும் ஓகே தான். எனிவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை கொடுத்துருங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் பார்ட்ல காமிச்ச அதே ரெஸ்டாரண்ட்டை தான் காட்டுறாங்க. இங்க தானே நம்ம ஹீரோ ஹீரோயினும் சாப்பிட வந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த நைட்டு நேரத்துல அந்த ஷெல்லின்ற பொண்ணு மட்டும்தான் அந்த கடையில இருக்கா. யாரோ ஒரு சேல்ஸ்மேன் அந்த கடைக்கு சாப்பிட வந்திருக்கான். அந்த ஷெல்லி பொண்ணையும் ஒரு மாதிரி மேலையும் கீழையும் பார்க்கவும் செய்யறான். உடனே ஷெல்லியும் இந்த பக்கமா வந்து இன்னொரு ஆடு சிக்கிருச்சு அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா சிரிக்கிறா. அப்படியே சீனை கட் பண்ணி அந்த பொண்ணைய தான் காட்டுறாங்க. ஏதோ ஒரு வீட்டுல கதவை தட்டுறா. அவங்க கதவை ஓபன் பண்ணதும் இந்த வீட்டுல டமாரா இருக்காங்களான்னு கேக்குறா. இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பார்ட்லயும் ஹீரோ ஹீரோயின்ட்ட ஒரு பொண்ணு கதவை தட்டி கேட்டிருப்பாள்ல, அப்போ அவ முகத்தை சரியா காட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஷெல்லியும் அதே மாதிரி பண்றதை பார்த்தா அந்த 3 சைக்கோங்கள்ல இவளும் ஒருத்தி தான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அந்த 3 சைக்கோங்களும் அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்த அதே சேல்ஸ்மேனை தூக்கிட்டாங்க. அதே காட்டுக்குள்ள வச்சு இந்த கொற்ற மலையில அந்த மாஸ்க் போட்டவன் இவனையும் கொடூரமா வெட்டி சாகடிக்கிறான். அப்பவும் அவன் சாகல, அரவசரோட கறக்கிறத பார்த்துட்டு இந்த 2 பொண்ணுங்களும் கத்தியால குத்தி கொடூரமா சாகடிக்கிறாங்க. அதுலயும் இந்த 2 மாஸ்க்குள்ள அந்த ஷெல்லி பொண்ணு யாருன்னு தான் தெரியல. இப்படி இவங்க கொலை பண்ற விதத்திலேயே தெரியுது இவங்களா யாரையும் டார்கெட் பண்றது இல்ல, ரேண்டமா யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள வச்சு செஞ்சிடறாங்க. இதே மாதிரி தான் ஹீரோவும் ஹீரோயினும் மாட்டிருப்பாங்க போல. அப்படியே சீனை கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவளுக்கு இப்பதான் மயக்கமே தெரியுது. அவ கண் முழிச்ச உடனே ஹீரோவை தான் கேட்கறா. இவ ஆவேசமா கேட்கறத பார்த்துட்டு அங்க இருந்த நர்ஸு அவளை சமாதானம் பண்ணி அவளோட பேரு டேனிகான்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. ஆனா ஹீரோவை பத்தி எதுவுமே சொல்லல. அப்புறம் ஹீரோயின் கண் முழிச்சிட்டான்னு தெரிஞ்சதும் அந்த லோக்கல் போலீஸும் வந்துடுறாங்க. எப்படி இதே இடத்துக்கு அதே போலீஸ் வந்தாங்கன்னா ஹீரோயின் இன்னமும் அதே ஊர்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருப்பா. அந்த கில்லர்ஸை பத்தி விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவளுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறா.
எங்களை கொல்ல வந்த 3 பேரும் மாஸ்க் போட்டிருந்தாங்க. ஒருத்தன் சாக்கு பை மாதிரி மாஸ்க் போட்டிருந்தான். மற்ற 2 பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு லேடி மாஸ்க் போட்டிருந்தா, இன்னொரு பொண்ணு ஏதோ ஒரு பொம்மையோட மாஸ்க் மாதிரி போட்டிருந்தா. அவங்க முகத்தை பார்க்கவே முடியல. எங்களை பயங்கரமா அட்டாக் பண்ணாங்க. நாங்க அந்த காட்டுக்குள்ள தப்பிச்சு ஓடணும். ஆனா அவங்களுக்கு அந்த காட்டை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. எங்க போனாலும் கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. அப்படிதான் நாங்க அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம். இப்படிலாம் அவ சொல்றதை கேட்டு 2 போலீஸும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரு போலீஸ் எதையோ சொல்ல வரான், ஆனா இன்னொரு போலீஸ் சொல்ல விடாம தடுக்கிறான். அது ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது. இதை பத்தி ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறா. அவ கேட்டதுக்கு பதில் சொல்லாம அதெல்லாம் விடுங்க மேடம், இன்னும் வேற ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. ஆமா இன்னொன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த மாஸ்க் போட்ட பொண்ணு வந்து கதவு தட்டினா இங்க டமாரா இருக்காங்களான்னு கேட்டா, என்னது டமாராவா அப்படின்னு அந்த 2 போலீஸ்காரங்களும் பயந்த மாதிரி ஆகுறாங்க. இதையுமே ஹீரோயின் நோட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் விசாரிச்ச வரைக்கும் போதும்ட்டு அந்த 2 போலீஸும் கிளம்பிடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இந்த போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த விஷயமும் ஊர் முழுக்க பரவிருச்சுல்ல. அந்த சர்வர் லேடியும் போலீஸ் கிட்ட வந்து ஹீரோவையும் ஹீரோயினையும் பத்தி கேக்குறாங்க. ஆமா அவங்க 2 பேத்துல அந்த பொண்ணு மட்டும் தான் உயிர் பொழைச்சா, அவளோட இருந்த பையனும் இறந்து போயிட்டான், அந்த பொண்ணு உயிர் பொழைச்சது பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாரோ இன்னொரு பொண்ணு அந்த போலீஸ் பக்கத்துல வந்து, சார் நீங்க வேணா இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அந்த பையன்கிட்ட இன்சூரன்ஸ் பணம் நிறைய இருந்திருக்கலாம், அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக தான் இந்த பையனை கொலை பண்ணாலும் பண்ணிருப்பா அப்படின்னு இந்த போலீஸ்காரங்களையே யோசிக்க வைக்கிறா. இது எல்லாத்தையும் அந்த ஷெல்லி ஓரமா நின்று அமைதியாக கேட்டுட்டு தான் இருக்கா. அப்படியே ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை தான் காட்டுறாங்க. ஒரு சின்ன பொண்ணு மண்ணுல பொம்மை செஞ்சு விளையாடிட்டு இருக்கா. அந்த ஸ்கூல்ல நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாலும் இவ மட்டும் தனியா தான் விளையாடிட்டு இருப்பா. மற்ற பொண்ணுங்களோட விளையாடுறதுக்கு விருப்பமே இல்லாத மாதிரி தான் தெரியுது. கொஞ்ச தூரத்துல ஒரு பையன் விளையாடிட்டு இருப்பான். இவங்க 2 பேரும் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிளே டைம் முடிஞ்சதும் எல்லாரும் போகும்போது அவ மண்ணுல செஞ்சு வச்சிருந்ததா மிதிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த கோவத்துல மிச்சம் இருக்கிற மண்ணெல்லாம் களைச்சு போட்டுட்டு ஒரு மாதிரி சோகமா அவளோட பொம்மையை எடுத்துட்டு கையில வச்சுக்கிறா. இந்த சின்ன பொண்ணு தான் ஷெல்லி. அந்த பொம்மையில இருக்கிற முகத்தை தான் இப்போ அவ மாஸ்கா யூஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றத நமக்கு தெளிவா காமிச்சிட்டாங்க. மற்ற 2 பேரும் யாருன்றத போக போக பார்க்கலாம். அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டல்ல தான் காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு தூக்கமே வரல. ஹீரோவோட நினப்பாவே இருக்கும். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லல. இதனாலேயே ஹீரோயினுக்கு நிறைய சந்தேகமும் வருது. யாரை நம்புறதுன்னே தெரியல. அதே நேரம் அந்த நர்ஸு பொண்ணு ஹீரோயினுக்கு டேப்லெட் கொடுக்க வரா. அந்த டேப்லெட்டை வாங்கினதும், ஆமா அந்த டமாரன்ற பொண்ணு யாரு, அந்த பேரை சொன்னாலே ஏன் எல்லாரும் பயப்படுறீங்க அப்படின்னு கேக்குறா. அதுவா, அது ஒரு பழைய பேய் கதை. நான் சின்ன வயசுல இருந்தே இந்த கதையை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த பேரை சொன்னாலே யாரா இருந்தாலும் பயப்படுவாங்க. அதனால உன்னையும் பயமுறுத்த விரும்பல. உன்னோட ஹெல்த் கண்டிஷன் தான் இப்போதைக்கு முக்கியம். எதை பத்தியும் யோசிக்காத, ரெஸ்ட் எடு, எனக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பிடுறா. இப்போ நைட் ஆனதால இந்த ஹாஸ்பிட்டல்ல ரெண்டே ரெண்டு ஸ்டாஃப் மட்டும்தான் இருப்பாங்க. வெளியில ஜோரா மழை பெய்யுது. ஒரே ஒரு ஸ்டாஃப் மட்டும் டோருக்கு வெளியே நின்று ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாங்க. சடனா அவங்கள யாரோ கொலை பண்ணிடுறாங்க. அந்த டோர்ல ரத்தத்தை மட்டும்தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் ஹீரோயினுக்கும் ஒரு ஃபோன் கால் வருது. அவ ஃப்ரெண்டு தான் கால் பண்ணிருப்பா. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். சாரி மாயா, இங்க புயல் ரொம்ப அதிகமா இருக்கனால என்னால வர முடியல, கண்டிப்பா நாளைக்கு காலையில வந்துடுறேன், உன்னை போர்ட்லாண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கான ஏற்பாடையும் பண்ணி வச்சுட்டேன், ஸோ நீ எதை பத்தி கவலைப்படாம ரெஸ்ட் எடு, பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கட் பண்ணிடுறா. அடுத்த செகண்டே இன்னொரு ஃபோன் கால் வருது. அதுவும் அன்னோன் நம்பர்ல இருந்து வருது. அட்டன் பண்ணி யாருன்னு கேட்டா ரொம்ப நேரம் பேசாம சைலண்டாவே தான் இருப்பாங்க. இவளுக்கோ ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகுது. அந்த போன்ல இங்க டமாரா இருக்காங்களான்னு கேட்டதும் இவளுக்கோ தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு பதறி அடிச்சு வெளியே போய் பார்த்தா ரிசப்ஷன்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த 3 சைக்கோங்களும் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டாங்க. அங்க இருந்த 2 ஸ்டாஃபுங்களையுமே கொன்னுட்டாங்க. இங்க யாருமே இல்லைன்னு தெரிஞ்சதும் அந்த சைக்கோங்க வந்துட்டாங்கன்னு ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படியே சைலண்டா சத்தமே இல்லாம நடந்து வந்து டோரை ஓபன் பண்றா. ஆனா எக்ஸிட் டோரு ஓப்பனே ஆகல. ஏன்னா நைட் ஷிஃப்டா இருக்கனால மோஸ்டா கதவுங்களெல்லாம் லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டா அந்த வீட்டுல பண்ண மாதிரியே கரண்ட்டை கட் பண்ணி விட்டுறாங்க. அதே மாதிரி போன்ல இப்போ சிக்னலும் இல்ல. அவளை சுத்தி சுத்தி ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இவளுக்கும் எந்த பக்கம் போறதுனே தெரியல. அப்படியே வழி தெரியாம நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த மாஸ்க் போட்டாலு பக்கத்து ரூம்ல ஒவ்வொரு ஸ்கிரீனா விலக்கி விட்டு தேடி பார்த்துட்டு இருக்கான். இப்போ வெளியே போறதுக்கான வழி தெரியாதனால அவனை பார்த்த உடனே சத்தமே இல்லாம நேரா இன்னொரு ரூமுக்குள்ள ஓடி போய் அவனை டைவர்ட் பண்றதுக்காக அங்க இருக்கிற ஸ்கிரீன் எல்லாத்தையும் ஒன்னு ஒன்னா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கா. இந்த சத்தமும் அவனுக்கு கேட்டுருது. அவன் வரத்துக்குள்ள இவ அதே ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறா. அவனும் வந்து ஒவ்வொரு ஸ்கிரீனா விலக்கி விட்டு பாக்குறான். ஆனா ஹீரோயினை காணோம். எங்க போனா, இங்க தானே வந்தா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவே பின்பக்கமா இன்னொரு டோருக்குள்ள இருந்து வெளியே வந்து வேக வேகமா ஓடி போய் குட்டியா ஒரு லிஃப்ட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போகுந்து லாக் பண்ணிக்கிறா. அவ பட்டன் அழுத்தி மேல போறதுக்குள்ள அந்த ஷெல்லியும் கரெக்டா வந்து ஹீரோயினை பாத்துடுறா. ஆனா அவளை பிடிக்க முடியாம போயிடுது. இப்போ ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்கு வந்துடுறா. அப்படி போகும்போது மொபைலை லிஃப்ட்லயே மறந்து விட்டுறா. இங்கேயும் மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது தூரத்துல யாரும் நடந்து வர்றாங்க. பூட்ஸ் சத்தமும் ஹெவியா கேக்குது. அந்த மாஸ்க் போட்ட ஆளுதான் இங்கேயும் வந்துட்டான். இவளை பார்த்த உடனே வேகமா ஓடி வரான். இவளும் அடிச்சு புடிச்சு ஓட ஆரம்பிக்கிறா. ஏற்கனவே கத்தியால குத்து வாங்கியிருப்பாள்ல, அந்த வலியும் அதிகமா இருக்கும். இந்த இடத்துல ஒரு மார்ச்சுரி ரூம் தான் இருக்கும். இந்த இடத்துலயுமே எல்லா கதவும் லாக்கில் தான் இருக்கும். அங்க பிணங்கள் வச்சிருக்க பாக்ஸ்குள்ள ஒளிஞ்சிக்கலான்னு பார்த்தா எல்லாத்துலயுமே பிணங்களா தான் இருக்கும். கரெக்டா அந்த கொலகாரனும் அதே ரூமுக்குள்ள வந்துட்டான். ஆனா ஹீரோயின் அங்க இல்ல. எப்படியும் இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பான்ட்டு ஒவ்வொரு டோரா ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான். இவளும் அதே பாக்ஸ்குள்ளதான் ஒளிஞ்சிட்டு இருப்பா. அதுவும் நம்ம ஹீரோவோட டெட் பாடி இருக்கிற பாக்ஸ்லயே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கா. இந்த நிலைமையில ஃபீலிங்ஸை வெளிக்காட்டுறதா இல்ல அவனுக்கு பயப்படுறதான்னு தெரியல. இவளோட பாக்ஸ் கிட்டேயே வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து அதே ரூமுக்குள்ள ஒருத்தன் பாத்ரூம் கிளீன் பண்ண வந்திருப்பான் போல. அந்த பையன் இவனை கோடாரியும் கையுமா பார்த்த உடனே மிரண்டு போயிடுறான். நம்பால சும்மா இருப்பானா, கிடைச்சவங்களை கொல்றது தானே வேலையே. கோடாரியால ஒரே போடு நடு நெஞ்ச பொளந்தேட்டான். ஸ்பாட்லயே அந்த பையனும் செத்து போயிட்டான். அந்த பையனை அப்படியே பாத்ரூம்குள்ள இழுத்து போட்டு ஹீரோயின் இங்க இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சிட்டு அந்த ரூமை விட்டு கிளம்பிட்டான். அவன் போயிட்டான்னு தெரிஞ்சதும் இப்போ ஹீரோவை பார்த்து ஃபீல் பண்றா. 5 வருஷமா உசுருக்கு உசுரா லவ் பண்ணிட்டு கடைசியில கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கும்போது அநியாயமா உன்னை கொன்னுட்டாங்களேன்னு வருத்தப்பட்டு அழுகிறா. ஆனா அவனை விட்டு போகவும் மனசே இல்லை. வேற வழி இல்லாம அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. அந்த ஹாஸ்பிட்டலை விட்டும் தப்பிச்சு போயிடுறா. அப்பவும் அவ ஓடி போறத அந்த கொலைகாரன் பார்த்துட்டு தான் இருக்கான். இப்படியே கொஞ்ச தூரம் கஷ்டப்பட்டு ஓடி வந்ததுல ஒரு பண்ணை வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறா. அங்க ஒரு கார் இருக்கும். அது மூலமா தப்பிச்சு போயிடலான்னு பார்த்தா அதுல சாவியும் இருக்காது. இப்போதைக்கு இந்த காரு தானே இருக்கு, இந்த சாவியை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலான்ட்டு அந்த பண்ணை வீட்டுக்கு பின்பக்கமா போய் அங்க டூல்ஸ் பாக்ஸ்ல இல்ல வேற எங்கேயாவது பாக்ஸ்ல சாவி இருக்குமான்னு தேடி பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவளுக்கு பின்னாடி அந்த வீட்டோட ஓனர் வந்து துப்பாக்கி காட்டி இவ ஏதோ திருட வந்துட்டான்னு நினைச்சு மிரட்டுறாங்க. ஹீரோயினும் ஹெல்ப் தான் கேட்கறா. ப்ளீஸ் நான் ஒரு பிரச்சனையில இருக்கேன், உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறா. என்னது போலீஸா? போலீஸ்லாம் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. என்னது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா? ஏன் பண்ண மாட்டாங்க? ஏன்னா அந்த போலீஸ்காரனே ஒரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாதியிலேயே அவங்க உடம்புல ஒரு அம்பு வந்து பாயுது. சம்பவ இடத்துலயே அந்த லேடியும் செத்து போயிடுறாங்க. ஆனா அந்த போலீஸை பத்தி ஏதோ சொல்ல வந்தாங்க, அதுக்குள்ள இவங்களை சாகடிச்சிடுறாங்க. இப்போ அந்த மாஸ்க் போட்டவனும் இங்கேயும் வந்துட்டான். அங்கிருந்து தப்பிச்சு பக்கத்துல குதிரைங்களை கட்டி போடுற ஷெட் இருக்கும். அந்த ஷெட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு ஒரு ஷார்ப்பான பொருளை எடுத்து ரெடியா வச்சுக்கிறா. இந்த இடத்துக்கும் ஷெல்லி வந்துடுறா. ஹீரோயினையும் தேட ஆரம்பிக்கிறா. புதுசா ஒரு ஆளை பார்த்ததும் குதிரைங்கெல்லாம் மிரண்டுட்டே இருக்குது. கரெக்டா ஹீரோயின் பக்கமா நெருங்கி வர டக்குன்னு எழுந்து அந்த ஷார்ப்பான பொருளை வச்சு அவ கால்லயே சொருகி விட்டுறா. ஷெல்லியும் நிலத்தடுமாறி கீழே விழுந்த கேப்ல தப்பிச்சு போலான்னு பார்த்தா மாஸ்க் போட்டவனும் வந்துடுறான். எங்க போனாலும் விடவே மாட்டேங்கிறாங்க போல. அந்த இடத்துலயே ஒரு பாத்ரூம் இருக்கும். அதுக்குள்ள புகுந்து லாக் பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறதுக்குள்ள அவன் கதவை உடைக்கவும் ஆரம்பிச்சிட்டான். நல்ல வேளை அந்த பாத்ரூம்குள்ள ஒரு விண்டோ இருந்தது, நல்லதா போச்சு. அவன் உள்ள வர்றதுக்குள்ள ஜஸ்ட் மிஸ்ல ஜன்னல் வழியே தப்பிச்சு போயிடுறா. இப்படி எல்லா விதத்துலையும் தப்பிச்சு போயிடுறாள். அந்த கொலைகாரனும் பயங்கரமா கடுப்பாயிடுறான். உன்னை சும்மா விட மாட்டேன்டி, எங்களுக்கே தண்ணி காட்டுறியா அப்படின்னு வெறி கொண்டு துரத்த ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல எப்படியோ இவ ரோட்டுக்கும் வந்து சேர்ந்துடுறா. அவ வந்த நேரம் ஒரு காரும் வருது. அந்த காரை ஸ்டாப் பண்ண பிறகுதான் தெரியுது, ஹாஸ்பிட்டல்ல டேனிகான்ற நர்ஸு பொண்ணு இருப்பாள்ல, ஹீரோயினுக்கு கூட டேப்லெட் கொடுத்திருப்பாள், அந்த பொண்ணு தான் காருக்குள்ள இருக்கா. மாயா நீயா, நீ எப்படி இங்க வந்த, உனக்கு என்னாச்சுன்னு கேட்டா பதிலே பேச மாட்டா. இந்த நிலைமையில நீ மழையில நனைஞ்சிருக்கவே கூடாது, உன்னோட தையல் மட்டும் லூஸ் ஆயிருச்சுன்னா நிறைய ரத்தம் போயிடும், உன் உயிருக்கே ஆபத்தாயிடும், இந்தா இந்த ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. ஹீரோயினும் பக்கத்துல இருக்கவங்க யாருன்னு கேக்குறா. இவங்களா, இவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், இவங்க வந்து எக்ஸ் மிலிட்டரி, 3 வருஷமா சர்வீஸ்ல இருந்தாங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு டோரை லாக் பண்ணதும் இவளுக்கு பயமாயிடுது. ஏன்னா இந்த ஊர்ல யாரை நம்புறதுன்னே தெரியாம ஒரு குழப்பத்துல இருப்பா இல்லையா. எதுக்கு லாக் பண்ணீங்க, என்ன என்ன பண்ண போறீங்க, ஒழுங்கா என்ன வெளியே விட்டுருங்கன்னு சொல்லி கதவை போட்டு ஒட ஒடன்னு உடைக்கிறா. நீண்ட நேரம் போராட்டத்துக்கு பிறகு அவங்க 2 பேரும் இவளை சமாதானப்படுறாங்க. எதுக்காக பயப்படுற, நாங்க என்ன உன்னை பண்ண போறோம், எங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறோம், பயப்படாம வான்னு சொல்லி காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பவும் செய்யறாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும்போது யாரோ 2 பேரு இவங்க காரை வழிமறிக்கிறாங்க. டேனிகா இருந்துட்டு, இவனுக்கு ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றானுங்க? உடனே காரை விட்டு வெளியே இறங்கி போய் அவங்க கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியல. அவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே காருக்குள்ள ஏறி ஹீரோயின் பக்கத்துலயே வந்து உட்காந்துக்கிறாங்க. ஏற்கனவே மரண பீதியில இருக்கா. இதுல ஒருத்தன் இவளே ஒரு மாதிரி பாக்குறான். எல்லாம் போதையில இருப்பானுங்க போல. ஊரெல்லாம் பேசிக்கிறாங்களே, நீதான் அந்த பொண்ணா அப்படின்னு கேக்குறான். இவளும் பதிலே பேசல. டேனிக்காவும் அந்த பசங்களை கேக்குறா, ஆமா உங்களோட கார் எங்கடான்னு கேட்டா, தோ இவன் தான் கார்கிய மறந்து தொலைச்சிட்டான், அதான் லிஃப்ட் கேட்கலான்னு நின்னோம், ஆனா நீ இந்த நேரத்துல வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு எல்லாரும் நார்மலா தான் பேசிக்கிறாங்க. முன்னாடி இருக்கிற லேடி வேற ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்து ஆப்பிள் வெட்டி சாப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தாலே நெஞ்செல்லாம் பக்கு பக்குன்னு அடிக்குது. இவனுங்க நடுவுல வேற உட்காந்துருக்கால, யாரை பார்த்தாலும் சைக்கோங்களை பாக்குற மாதிரியே தோணுது. அப்படியே தலையெல்லாம் வெடிக்கிற அளவுக்கு உச்சக்கட்ட பயத்துல இருக்கா. எப்படியாவது தப்பிச்சு ஆகணும்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கா. டக்குன்னு யோசிச்சு அந்த கத்தி எடுத்துக்கிட்டு காரு ரன்னிங்ல இருக்கும்போதே டோரை திறந்து வெளியில ஜம்ப் பண்ணிடுறா. அப்படியே உருண்டு போய் அந்த காட்டுக்குள்ள விழுந்ததும் அவ காயத்துல தையல் பிரிஞ்சு ரத்தமா வருது. இருந்தாலும் அந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு மறைஞ்சு ஒளிஞ்சுக்கிறா. அவங்களும் காரை நிறுத்திட்டு காட்டுக்குள்ள இறங்கி லைட் அடிச்சு பார்த்தா இவளை கண்டே பிடிக்க முடியல. ரொம்ப நேரம் தேடி பார்த்துட்டு அவ கிடைக்காதனால வேற வழியே இல்லாம கிளம்பிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா இன்னொரு சைடு அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் ரோந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் விசாரணையில சொன்ன மாதிரியே அந்த சைக்கோங்களோட ரெட் கலர் வண்டி நிக்குது. அந்த போலீஸும் இந்த இடத்தையும் அந்த காரையும் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. இப்போதைக்கு எதுவும் பண்ணாம நேரா போயிடுறாங்க. இப்படி பார்த்தும் பார்க்காத மாதிரி போறதால இந்த போலீஸ் மேலேயும் சந்தேகம் வருதுல்ல. ஒருவேளை அந்த பண்ணை வீட்டுல இறந்து போன லேடி ஒரு போலீஸை பத்தி சொல்லிருப்பாங்கல்ல, அந்த போலீஸ் இவரா கூட இருக்கலாம்ல. இந்த பக்கம் ஹீரோயின் இப்போ வரைக்கும் காட்டுக்குள்ளேயே தான் இருக்கா. நைட்டு ஃபுல்லா இந்த காட்டுக்குள்ளேயே சுத்திட்டு ஒரு ஓடையில தண்ணி குடிச்ச பிறகு அவ காயத்தை பார்த்தா தையல் பிரிஞ்சு ரத்தமா போயிட்டு இருக்கு. பேண்டேஜ் எல்லாம் கலட்டி தூக்கி போட்டு ஆல்ரெடி வச்சிருந்த ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட ஓபன் பண்ணா அதுல எல்லாமே இருக்கும். தையல் போடுற ஊசி கூட இருக்கும். அந்த காயத்தை கிளீன் பண்ணிட்டு அந்த ஊசியை எடுத்து தையல் போட ஆரம்பிக்கிறா. ஏற்கனவே சுத்தமா எனர்ஜி இல்ல. இந்த கொடுமையில கான்சியஸ்ல இருக்கும்போது அவ்வளோ பெரிய காயத்துக்கு தனக்கு தானே தையல் போட்டா எப்படி வலிக்கும், கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஆக்சுவலா படத்துல இந்த சீனை முழுசா காமிச்சிருப்பாங்க. ஆனா என்னால அப்படி காட்ட முடியாது இல்லையா. அவளோட எக்ஸ்பிரஷனு, தாங்க முடியாத வலி, இதெல்லாம் படத்துல பார்த்தா மட்டும்தான் அதோட ரியாலிட்டியும் நீங்களும் ஃபீல் பண்ண முடியும். அப்புறம் கட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. அவ போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த சைக்கோங்க அதே இடத்துக்கு வந்துடுறாங்க. ரத்தத்தோட இருக்கிற பேண்டேஜையும் பாத்துடுறாங்க. அவ காலடி தடங்களையும் பார்த்துட்டு, ஓகே நீ இந்த சரௌண்டிங்ல தான் இருக்கியா, உன்னை என்ன பண்றேன் பாருன்ட்டு இப்போ இவங்க ஒரு பிளானை போடுவாங்க பாருங்க. இந்த படத்திலேயே அடுத்து வர சீனை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு அல்டிமேட்டா பண்ணி வச்சிருப்பாங்க. அதே இடத்துல பழைய வீடு மாதிரி இருக்கும். அந்த கொலைகாரன் ஏதோ ஒரு மிருகத்தை வளர்த்திட்டு இருப்பான் போல.
அதோட சத்தம் மட்டும்தான் கேக்குது. பட் அது என்ன மிருகம்னு தான் காட்டல. இந்த பக்கம் ஹீரோயின் அந்த நடு காட்டுக்குள்ள ஒரு பழைய கார் இருக்கிறத பாக்குறா. அதே இடத்துல நெருப்பு பத்த வச்சு ரெஸ்ட் எடுக்கவும் செய்யறா. ஏற்கனவே பயத்துல இருக்கனால இந்த காட்டுக்குள்ள வர ஏதோ வினோதமா சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அந்த சத்தமும் இவளை நெருங்கிட்டே இருக்க ஏதோ ஒண்ணு நம்மளை நோக்கி வருதுன்னு புரிஞ்சுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கலான்னு ஓடும்போது அவன் அவுத்து விட்ட மிருகம் இவளை பார்த்ததும் வெறி கொண்டு துரத்த ஆரம்பிக்குது. இவளும் வேகமா ஓடி போய் உடஞ்சு காருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறா. அந்த மிருகமும் டம்மு டம்முன்னு இடிக்குது. காரு கண்ணாடி எல்லாம் சில்லு சில்லா உடஞ்சு போகுது. அது என்ன மிருகம்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த மிருகம் காரை போட்டு இடிச்சு தள்ளிட்டு கார் டிக்கி வழியா உள்ள வர பாக்குது. காருக்கு வெளியே போலான்னு பார்த்தா டோரு லாக் ஆயிருச்சு. அதை எப்படியோ கஷ்டப்பட்டு உதச்சி வெளியில வரத்துக்கும் அந்த மிருகம் உள்ள வரத்துக்கும் சரியா போயிருது. அப்படி என்னடா மிருகம்னு பார்த்தா ஒரு பெரிய சைஸ் காட்டு பன்னி தாங்க துரத்திட்டு வருது. அவளை இடிச்சு கீழே தள்ளி அப்படியே கடிச்சு புரட்டி எடுக்குது. அவளால ஒண்ணுமே பண்ண முடியல. இவளும் டயர்டாயிடுறா, அசையவே முடியல. அவ்வளோ பெரிய பன்னி அவ முதுகு மேல ஏறி நின்னதும் இவளுக்கோ மூச்சு முட்டுது. இவளை மூந்து மூந்து பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி போயிருது. எப்படியாவது அந்த கத்தி எடுத்துடலான்ட்டு முயற்சி பண்ணி மெதுவா நகர ட்ரை பண்றா. அவ அசைறத பார்த்த உடனே திரும்பவும் ஓடி வந்து அப்படியே முட்டி இந்த பக்கமா திருப்பி போட்டு காலை பிடிச்சி கடிச்சு கொதற ஆரம்பிக்குது. ஹீரோயினால வலி தாங்கவே முடியல. அந்த பன்னியோட மூஞ்சில உதச்சி தள்ளி விட்டு பக்கத்துல இருந்த நெருப்பு கட்டை எடுத்து அடி அடின்னு அடிக்கிறா. அப்பவும் திமிரிட்டு கடிக்கவே தான் வருது. அப்படி அடிச்சதுல அந்த கட்டையில இருந்த நெருப்பு அந்த பன்னியோட மூஞ்சில பட்டு முடியெல்லாம் பொசுங்க ஆரம்பிக்க இப்ப கூட பயந்து ஓடாம நெருப்பு அணைக்க தான் பாக்குது. இந்த கேப்பை யூஸ் பண்ணி எப்படியோ கத்தியை எடுத்துடுறா. கரெக்டா அதுவும் பாஞ்சு வரும்போது குறுக்கால அந்த கத்தியை நீட்டி அதோட வயிற்றுலேயே குத்திடுறா. அந்த பன்னியும் அப்படியே சரிஞ்சு விழுகுது. ஹீரோயினும் அப்படியே ஆடி போயிட்டா. ஆனா இப்ப கூட அந்த பன்னி சாகலைங்க. திரும்பவும் எழுந்து கடிக்கலான்னு வரும்போது டக்குன்னு ஹீரோயின் எழுந்து சதக்கு சதக்குன்னு குத்தி சாகடிச்சிடுறா. அந்த பன்னியும் கொடூரமா செத்து போக இப்போதான் இவளுக்கு உசுரே வருது. எப்படி நான் சொன்ன மாதிரி இந்த சீன் மாசா இருந்துச்சா? இப்படி ஒரு மாசான சம்பவத்தை பண்ணிட்டு ஹீரோயின் கெத்தா உட்காந்துருக்கால. அப்புறம் அதே இடத்துக்கு அந்த ஷெல்லியும் வந்துடுறா. அந்த பன்னி செத்து கிடக்கிறத பார்த்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறா. ஏன்னா அந்த பன்னியை வளர்த்ததே இவங்க தான். சின்ன வயசுல இருந்தே வளர்த்திட்டு இருப்பாங்க போல. பிளாஷ்பேக்லாம் நினைச்சு பாக்குறா. அந்த பன்னிங்கெல்லாம் குட்டியா இருக்கும் போதே அவன் அண்ணனும் இவளும் விளையாடிட்டு இருப்பாங்க. அதே சைடு இதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல ஒரு பொண்ணை காமிச்சிருப்பாங்கல்ல, அதே பொண்ணு தான் இங்கேயும் வரா. சைக்கிள்ல வரும்போது தவறுதலா கீழே விழுந்திருப்பா. அவன் அண்ணன் ஓடி போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இது ஷெல்லிக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு மாதிரி சோகமா கோச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா. அவன் அண்ணன் கூப்பிட்டவும் நிக்கவே இல்லை. காட்டுக்குள்ள தனிமையில சோகமா உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு குட்டி எலி அவ காலுகிட்ட வந்துட்டு இருக்கும். அதை ஆசையா கையில எடுத்து கொஞ்சற மாதிரி கொஞ்சிட்டு ஒரே நசுக்கா நசுக்கி கொன்னே போட்டுறா. இப்போதான் அவ மூஞ்சில சிரிப்பையே பார்க்க முடியுது. அடுத்த செகண்டே அவ முகம் வில்லத்தனமா மாறிடுது. அப்படின்னா சின்ன வயசுலயே இந்த சைக்கோத்தனம் வந்துருச்சுன்றத நமக்கு காட்டிட்டாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களும் ஒரு பக்கமா தேடிட்டு தான் இருப்பாங்க. ஹீரோயின் எங்க தேடியும் கிடைக்கல. இப்படியே போனா நமக்கு தான் தலைவலியா இருக்கும், சீக்கிரமா மேல் இடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் சார், FBI கிட்டயும் விஷயத்தை கொண்டு போயிடலாம் அப்படின்னு சீனியர் போலீஸ் கிட்ட சொல்றான். ஆனா அந்த போலீஸ்க்கோ அதெல்லாம் உடன்பாடே இல்ல, இதெல்லாம் பெருசு பண்ண வேண்டாம், எதுவா இருந்தாலும் நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லிடுறாரு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிற விஷயம் ஒரு சிலர் காதுலயும் விழுந்துருது. அதையும் கவனிச்சதால இனிமேல் பப்ளிக்கா இதை பத்தி எல்லாம் பேச வேணாம் அப்படின்னு அமைதியா இருந்துக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் நடக்கவே முடியாம அங்க இங்கேயும் காட்டுக்குள்ள சுத்தி கடைசியில இவங்க தங்கி இருந்த அதே வீட்டுக்கிட்டே வந்துடுறா. ஏற்கனவே போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு அந்த இடத்தையும் சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் கதவை திறந்துட்டு உள்ள போறா. அந்த இடம் இன்னும் கிளீன் பண்ணாம அப்படியே தான் இருக்கும். அன்னைக்கு நைட்டு நடந்ததெல்லாம் ஞாபகம் வருது. அப்படியே ஹீரோவை நினைச்சு ஃபீல் பண்ணி அழுகுறா. அப்புறம் கிச்சனுக்குள்ள போய் தண்ணியெல்லாம் குடிச்சு ஆல்ரெடி வச்சிருந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு காய்கறி வெட்டக்கூடிய கத்தியவும் சேஃப்டிக்காக எடுத்துக்கிட்டு அவ பேக்ல இருந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்பலான்னு வெளியே வந்தா வீட்டுக்குள்ள யாரும் வந்துட்டாங்க. அவங்க நடமாடிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. ரெடியா கத்தி வச்சுட்டே நிக்கிறா. அவன் பக்கத்துல வந்த உடனே குத்தலான்னு போகும்போது எதிரில் வந்தவனும் பயந்துடுறான். யாருன்னு பார்த்தா இவனும் ஒரு போலீஸ்காரன் தான். அவனோட பேட்சையும் காமிச்சிட்டு, நீ தானே மாயா, உன்னதான் நாங்க தேடிட்டு இருக்கோம், பயப்படாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கேன், என்னோட வான்னு சொல்லி கூட்டிட்டு போய் கார்லயே உட்கார வச்சிடறான். இப்போ அவனும் காருக்குள்ள ஏறலான்னு வரும்போது கரெக்டா ஷெல்லி வந்துடுறா. அந்த போலீஸோட கண்ணுலயே அம்பு விட்டு சாகடிச்சிடுறா. ஹீரோயினும் பதறி அடிச்சு காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறதுக்குள்ள 2-3 அம்பு விட்டுறாங்க. அதுல ஒரு அம்பு கார் இன்ஜின் பக்கமா குத்தி டேமேஜ் ஆயிடுது. இருந்தாலும் முழு முயற்சியோட அந்த இடத்த விட்டு கிளம்பி கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும் போதே கார்ல புகையா வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கார் நிக்கிறதுக்குள்ள ஒரு வீட்டுக்கிட்டையும் வந்து சேர்ந்துடுறா. இங்கேயாவது யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு கதவை தட்டி கூப்பிட்டதும் ஒரு ஆள் வந்து கதவை திறக்கிறான். அந்த ஆளும் வேற யாரும் இல்ல, டேனிகாவோட கார்ல வரும்போது இடையில 2 பேர் ஏறி இருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தன் தான் இவன். அப்படியே மயங்கி போயிடுறா. அப்புறம் அவளை தூக்கிட்டு வந்து ஏற்பட்ட காயங்களுக்கெல்லாம் திரும்பவும் தையல் போட்டு படுக்க வச்சுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே கண் முழிச்சிடுறா. அந்த ரூம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அங்க இருக்கிற கண்ணாடியில பார்த்த பிறகுதான் தெரியுது உடம்புல அத்தனை காயம் ஏற்பட்டிருக்கும். இப்படி ஒரு நிலைமைய பார்த்துட்டு நமக்கா இப்படி நடக்கணும் அப்படின்ற மாதிரி வருத்தத்தோட பாக்குறா. அதுக்கப்புறம் மெதுவா அந்த ரூமை விட்டு வெளியே வரா. எல்லாரும் அந்த வீட்டுலதான் இருக்காங்க. ஹீரோயின் வரதை பார்த்துட்டு அவளுக்கு ஆறுதலாவும் பேசுறாங்க. என்னதான் ஹெல்ப் பண்ணாலும் யார் மேலையும் நம்பிக்கையே வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காள்ல. ஹீரோயின் எந்த மாதிரி மனநிலையில இருக்கான்னு டேனிகாவுக்கும் புரியுது. உடனே போய் ஹீரோயினோட மொபைல் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அவ ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ல மிஸ் பண்ணிருப்பாள்ல, இந்தா இது உன்னோட மொபைல் தானே, உனக்காக தான் பத்திரமா எடுத்துட்டு வந்தேன்னு கொடுக்குறா. அதை கையில வாங்கின பிறகுதான் கொஞ்சம் நம்பிக்கையாவும் தைரியமாவும் இருக்கும். அப்புறம் எமர்ஜென்சி மெடிக்கலுக்கும் கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஆம்புலன்ஸும் வந்துகிட்டு இருக்கு. அப்படி வர வழியில அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கேஸ் ஃபில் பண்றதுக்காக அதே கேரேஜ்ல வந்து நிப்பாட்டுறான். அதான் ஹீரோவோட காரு கூட ரிப்பேர் பண்ணான்ல, அவனோட கேரேஜுக்கே தான் வந்து நிப்பாட்டி கேஸ் போடும்போது அந்த மெக்கானிக் கிட்ட ஹீரோயின் இப்போ இருக்கிற அட்ரஸ்க்கான ரூட்டை கேட்குறான். அதை கேட்ட உடனே அந்த மெக்கானிக்கு ஹீரோயினுக்காக தான் அந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுட்டு அந்த வண்டிக்கு கேஸ் போடாம டிரைவரையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹலோ, என்ன அப்படி பாக்குறீங்க, சீக்கிரமா கேஸ் போடுங்க, நான் கிளம்பணும் அப்படின்னு சொன்னதும் ஆ போடுறேன் போடுறேன் அப்படின்ட்டு கேஸ் போடுறான். இந்த பக்கம் வீட்டில் அந்த ஆம்புலன்ஸ்க்காக ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இன்னும் 10 நிமிஷத்துல வண்டி வந்துரும்னு மெசேஜும் பண்றாங்க. அப்போன்னு பார்த்து வீட்டுக்கு வெளியே யாரோ சண்டை போடுற மாதிரி சத்தம் கேக்குது. டேனிக்காவோட ரூம்மேட் தான் ஃபுல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவகிட்ட சண்டை போட்டுட்டு எங்கேயோ கார் எடுத்துட்டு கோவமா கிளம்பிடுறான். அப்புறம் டேனிக்காவும் அதே டென்ஷனோட வந்து வீட்டு கதவை டம்முன்னு சாத்துறா. அதெல்லாம் பார்த்தாலும் அவளை சுத்தி என்னதான் சாதாரணமான விஷயங்கள்லாம் நடந்தாலும் எப்பவுமே அலர்ட்டா தான் இருப்பா. எதுக்கும் சேஃப்டிக்கு கீழே கிடக்குற சிசரை எடுத்து கையில வச்சுக்கிறா. அப்போ வீட்டுக்குள்ள ஏதோ பொருள் விழுகிற மாதிரி சத்தம் கேட்கும். யாரோ இவ ரூமை நோக்கி நடந்து வராங்க. இவளுக்கோ ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகுது. டோரையே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஷெல்லி தான் வந்துட்டா. நடுவுல டேபிள் இருக்கனால டக்குன்னு டோரை திறக்கவும் முடியல. ஹீரோயினும் கஷ்டப்பட்டு அவளை தள்ளி விட்டு எப்படியோ டோரை க்ளோஸ் பண்ணிடுறா. அப்படி க்ளோஸ் பண்ணிட்டு நிற்கும் போது அவளுக்கு பின்னாடியே அந்த பொம்மை மாஸ்க் போட்டவளும் வந்துட்டா. எப்படி உள்ள வந்தான்னு தெரியல. பின்னாடி யாரோ நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. சடனா திரும்பி சிசரை வச்சு அவளை தாக்கிட்டு ஓடி போய் பாத்ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டா. தப்பிக்க வழி இருக்கான்னு பார்த்தா வழியே இல்ல. அந்த ஆம்புலன்ஸும் வந்துருச்சு. ரோடுக்கு வெளியே தான் நிக்குது. இப்ப டோருக்கு பின்னாடி எந்த சத்தமும் கேட்கல. அவளும் போயிட்டா போல. சைலண்டா ஓபன் பண்ணி மெதுவா ஹாலுக்கு வந்து பார்த்தா பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. இவளுக்கு ஹெல்ப் பண்ண டேனிக்காவும் இன்னொரு லேடியும் கொடூரமா செத்து போய் கிடக்குறாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது வீட்டுக்கு வெளியில தானே ஆம்புலன்ஸ் நிக்குது, அப்படியே தப்பிச்சு போயிடலான்னு வெளியே வரும்போது இன்னொரு ரூம்மேட்டும் கொடூரமா செத்து போய் கிடக்குறான். ஆக மொத்தத்துல இவங்க எல்லாருமே நல்லவங்க தான். இவங்களுக்கு என்னதான் வேணும், எதுக்காக இப்படி வெறி பிடிச்சி துரத்துறாங்க, வேற வழியே இல்ல, எப்படியாவது தப்பிச்சு போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஆம்புலன்ஸ்குள்ள ஏறிட்டு டிரைவர் வண்டி எடுங்க சீக்கிரம் எடுங்கன்னு சொல்றா. ஆனா அங்க டிரைவர் இல்ல, அந்த ஷெல்லி தான் உட்காந்துட்டு இருக்கா. இப்போ பயங்கரமா அட்டாக் பண்றா. இந்த வண்டிக்குள்ளேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அவ சிசர் எடுத்து ஷெல்லியோட தலையிலேயே ஒரே சொருகு. அவ்வளவுதான், அப்படியே ஷெல்லி மயங்கி விழுந்துடுறா. இறந்துட்டாளா இல்ல உயிரோட தான் இருக்காளான்னு பாத்துட்டு இருக்கும் போது நம்ம மாஸ்க் போட்ட தலைவன் வந்துடுறான். அவன் கோடாரி வச்சு டோரை உடைக்க பாக்குறான். எப்படியோ ஆம்புலன்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடுறா. இப்படியே கொஞ்ச தூரம் தான் போயிருப்பா. திரும்பவும் ஷெல்லி எழுந்து இவ கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிக்கிறா. இந்த கலவரத்துல அந்த ஆம்புலன்ஸ் ஒரு இடத்துல மோதி அப்படியே கவுந்து விழுந்துருது. இப்பவுமே ஹீரோயினுக்கு ஒன்னும் ஆகல. ஆனா பாவங்க, எத்தனை அடியை தான் வாங்குவாளோ தெரியல. இவளுக்கு ஒன்னும் ஆகல. ஆனா ஷெல்லி இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறா. இவ யாரா இருக்கும், இவ மூஞ்ச கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு மாஸ்க கழட்டலான்னு வரும்போது ஆப்போசிட்ல ஏதோ ஒரு கார் வருது. அங்க வர்றது யாருன்னு தெரியல. அதனால ஒரு மரத்துக்கிட்ட போய் ஒளிஞ்சிட்டு பாக்குறா. அங்க வந்தது இந்த சைக்கோங்க தான் வந்திருப்பாங்க. ஷெல்லி இறந்து கிடக்கிறத பார்த்ததும் அவளை தூக்கி வச்சு அந்த கொலைகாரனும் அழுதுகிட்டு இருக்கான். இப்போ கடைசியா ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதே சின்ன வயசுல ஒரு நாள் ஸ்கூல்ல விளையாடிட்டு இருக்கும்போது அவன் அண்ணன் கூட அதே பொண்ணு விளையாடிட்டு இருக்கா. இந்த பையனா அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் போல.
அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பையனுக்கு ஒரு கிஸ் கொடுத்துட்றா. இதை பார்த்ததும் ஷெல்லியும் காண்டாயிடுறா. நான் இன்னொரு தடவை உள்ள போறேன், அதே மாதிரி கதவை தட்டி கூப்பிடுறியான்னு சொல்லிட்டு கதவை மூடிக்கிறா. அவன் திரும்பவும் கதவை திறப்பான்ட்டு ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆனா கதவை திறந்தது ஷெல்லி தான். இங்க டமாரா இருக்காங்களா அப்படின்னு கேட்டு ஒரு கல்லை வச்சு அந்த பொண்ணோட தலையிலே அடிச்சு கொன்னே போட்டுறாங்க. ஏற்கனவே கொலை வெறியில இருந்ததால வெறி கொண்டு அடிச்சு கொன்னே போட்டாங்க. அப்படியே கீழே உக்காந்துட்டு அங்க வடிஞ்சு வர ரத்தத்துல பொம்மை வரைஞ்சிட்டு இருக்கா. அத பக்கத்திலேயே இருந்து பார்த்த அண்ணனும் எதுவுமே சொல்லாம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு அந்த பையனும் அந்த ரத்தத்திலேயே ஒரு ஸ்மைலி மாதிரி வரைகிறான். இதுதான் இப்போ அவன் போட்டிருக்க மாஸ்கோடைய அடையாளமாவும் இருக்கும். அப்போ இங்க இருந்து தான் இவங்க சைக்கோத்தனமும் முழுசா வெளிப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இந்த இறந்து போன பொண்ணோட பேரு தான் டமாரா. இந்த பொண்ணையும் எதுக்காக கொன்னாங்கன்னே தெரியல. இவங்க இப்போ வரைக்கும் யாருன்னு தெரியல. அடுத்தது நம்ம ஹீரோயின் என்ன பண்ண போறான்னு தெரியல. இதுக்கு மேலே தப்பிச்சு ஓடிட்டே இருப்பாளா இல்ல எதிர்த்து சண்டை போடுவாளா? இந்த மாதிரி சஸ்பென்ஸோடயே இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த படம் சஸ்பென்ஸோடய முடியும்னு நானும் எதிர்பார்க்கல. அதே மாதிரிதான் நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. கவலைப்படாதீங்க, எப்படியும் 2026 மூணாவது பார்ட்டும் ரிலீஸ் ஆயிடும். எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிடுவேன். அப்புறம் இந்த வீடியோட ஆரம்பத்துல கேட்ட மாதிரியே இந்த சைக்கோங்க யாருன்னு உங்களால கெஸ் பண்ண முடிஞ்சதா? அப்புறம் இந்த படத்துல எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எந்த சீன் உங்களை பயமுறுத்துற மாதிரி இருந்தது, இது எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பயங்கரமான த்ரில்லர் படத்தெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until stay tune, bye bye.